அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 23/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று ரோகிணி மற்றும் மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:20 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்கள்லையும் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு வரீங்களா? நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, என்னால் நினைத்த மாதிரி வீடு கட்ட முடியல, எங்கள் வீட்டில் எப்போ பார் சண்டை பிரச்சனை, என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இது போல் நிறைய பிரச்சனைகளை கொண்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆசைகள் எளிதில் நிறைவேறுவதற்கு வாய்ப்புள்ளது. வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்கள் காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறன் மேம்படும். இன்று பணியில் நல்ல ஆரோக்கியம் காண்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப நலனுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை வளர்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று நீங்கள் பணத்தை சுபகாரியங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தின் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை பொறுமையோடு கவனமாக கையாள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமான நிலை காணப்படாது. பணிகள் சற்று கடுமையானதாக இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மோதல்களை தடுக்க கவனத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும். உறவு முறையில் இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சற்று குறைந்தது போல காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காணப்படலாம். தொடை அல்லது கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது தொடர்புகள் அதிகரிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று காதல் வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இந்த மனநிலையை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பை கொண்டு தேவையை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு நாள் மனம் திறந்து அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். விளைவுகள் உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிது அனுசரித்து போவதன் மூலமாக அமைதியும் ஸ்திரத்தன்மையும் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி ஏற்றத்தாழ்வு உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனமும் தியானம் மேற்கொள்வதும் மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமையலாம். பொறுமையாகவும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை உங்களது மனதில் பணி மாற்றம் குறித்த எண்ணங்கள் எழலாம். பயணங்கள் இன்று அவசியம் காணப்படுகிறது. இதனால் பதட்டம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அனுசரித்து போவதன் மூலமாக உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிக செலவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் நன்மையும் விளையும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி காண்பீர்கள். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வீடு கட்ட வேண்டும் என்று அல்லது வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதனை உண்மையாக்க நீங்கள் முயற்சி எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நீங்கள் சிறப்போடு வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது குடும்ப நண்பர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இனிமையான தொடர்பாடல் அவரை ஈர்க்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்காது. இன்று பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சி நிலவும் நாளாக அமைகிறது. இன்று உரையாடலை தொடங்கும் முன்பு நன்கு யோசித்து தொடங்குவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக இன்று அதிக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக உடல் வலி காணப்படலாம். தோல் எரிச்சலும் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்று தைரியம் குறைந்து காணப்படலாம். உணர்ச்சியுடன் போராடி சுய முன்னேற்றத்திற்காக முயல வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் ஏற்படலாம். இதனால் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நண்பர் இல்ல விழாவிற்கு செல்ல திட்டமிட்டிருப்பீர்கள். பதட்டமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் அதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கத்தோடு காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். வறுத்த மற்றும் கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மகிழ்ச்சி உங்களுடைய செயல்களில் வெளிப்படும். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தனித்த திறமை மூலமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களுடைய அணுகுமுறையில் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது உணர்வுகளை உண்மையோடு பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். ஸ்திரமான நிதி நிலையை ஏற்படுத்த உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலான சேமிப்பு திட்டத்தில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தைரியமாகவும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு சவால்களையும் நீங்கள் எளிதில் சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும் நாளாகவும் வங்கி இருப்பு அதிகரிக்கும் நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறு சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேற்றுமை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வதன் மூலமாக பிரச்சனை ஏற்படலாம். நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் மற்றும் அசௌகரியம் காரணமாக இன்று முன்கூட்டியே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே முன்கூட்டியே மருத்துவரை பார்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.